அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இதுவரையில சமீபத்தில் நம்முடைய காணொளிகளில் நிறைய தமிழ் மந்திரங்களும் அதனுடைய எந்திரங்களையும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய பழைய காணொளி தொகுப்புகள் அனைத்துமே மந்திரங்களும் எந்திரங்களும்ங்கிற பிளேலிஸ்டில் பதிவிட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் இந்த பழைய காணொளிகளை, அதாவது இந்த மந்திரங்கள் தொடர்புள்ள காணொளிகளை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இப்போ இன்னைக்கோட காணொளியில நம்ம எந்த மந்திரத்தை பார்க்க போறோங்கிறதுனா, நம்முடைய மக்களுக்கு அதிகமாக இருக்கின்ற இரண்டு பெரிய பிரச்சனைகள் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனையானது, மேலும் நோய் பிரச்சனைகள், உடல் உபாதைகள், நோய்கள், இது இரண்டுமே தான் நம்மை வாழ்கின்ற வாழ்க்கையில் மிகவும் வாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்று நான் கருதுகின்றேன், பலரும் கருதுகின்றனர். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகும் மந்திரமும் எந்திரமும் நோய்களை தீர்க்கக்கூடியதாகும். அந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் தான் இப்பொழுது நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இந்த காணொளிக்குள்ள விவரமா போறதுக்கு முன்னாடி சில சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் ஒரே இரண்டு கொமெண்ட்ஸ்ல என்னிடம் சில மந்திரங்களை கேட்டிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பல மந்திரங்களை நான் வெளியிட்டாலும் சில மந்திரங்கள் நான் வெளியிடக்கூடாது என்ற நிர்பந்தத்தில் இருக்கின்றேன். காரணம் என்னன்னா, சில மந்திரங்கள் அந்த மந்திரத்துக்குன்னு சில சாப நிவர்த்திகள் செய்ய வேண்டும், ஒரு குருவிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். குருவிடம்னா இப்போ நடமாடும் இந்த ஃபேஷன் குருஸை பற்றி நான் பேசலை. இப்போ அந்த காலத்துலலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குருகுலம்னு ஒரு இடம் இருக்கும். அந்த குருகுலத்தில் பல பேர் இந்த மந்திர உபாசனைகள், ஸ்தோத்திரங்கள் இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு கூடுவாங்க. அதில் ஒரு 20 பேர் கற்றுக்கிட்டா கூட பல வருஷங்கள் இந்த ஸ்தோத்திரங்கள், சாதாரண மந்திரங்கள் உபயோகிக்கக்கூடிய, அதாவது சாதாரண நடைமுறை பூஜையில் உபயோகிக்கக்கூடிய மந்திரங்களை மட்டுமே அவர்கள் முதலில் கற்றுக் கொடுப்பார்கள். அதற்கும் மேல் நடவடிக்கைகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் மாறணும்னு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் கடந்து போய் பல வருஷங்களுக்கு கடக்கணும். நம்ம இதெல்லாம் கற்றுக்கொண்டு பல வருஷங்கள் கடந்து சென்ற பிறகுதான் அந்த குருவானவர் ஏதேனும் தகுதியுள்ள ஒரு மாணவருக்கு சில ரகசிய மந்திரங்களையோ உபதேசங்களையோ கொடுப்பார். இப்போ கலியுகத்துல கூகுளில் எல்லாமே கிடைக்குது.
நம்ம சர்ச் பண்ணால் எல்லாம் கிடைக்கிறனால எல்லாருமே அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஏதோ தான் எழுதியது போலவும் தான் கற்றுக்கொண்டது போலவும் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மிக மிக தவறாகும். என்னதான் மந்திரங்களை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் உண்மையான ஆன்மீகத்தில் ஈடுபடுகின்ற ஒரு நபர் எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், எந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த விதத்தில் சில மந்திரங்கள் நாம் ஒன்று நம்முடைய இறைவனிடத்தில் அவரிடமே ஞானத்தை பெற்று கனவில் பெற்றுக்கொள்ள முடியும் அந்த மந்திரத்தை. இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். சில மந்திரங்களை நீங்கள் அந்த தெய்வத்தை வணங்க வணங்க பல வருடங்கள் ஆக ஆக அதற்குரிய தெய்வமே உங்களிடம் கனவில் அந்த மந்திரத்தையும் முத்திரைகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது என் வாழ்க்கையிலும் நடந்து இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சில மந்திரங்கள் என்னால் காணொளியாக நான் செய்ய விரும்பவில்லை, அதை வெளிப்படுத்தவும் விரும்பவில்லை. இப்போ நீங்க மந்திரங்கள் ஸ்தோத்திரங்கள் இப்படி வகைப்படுத்தி நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட மந்திரங்களை பற்றிய சில விளக்கங்கள் உண்டு. அதாவது மந்திரங்கள் ஸ்தோத்திரங்களை ரிஷிமார்கள் குருமார்கள் இயக்கும் போது அதில் 7 அங்கங்கள் இருக்கின்றன. ரிஷி, சந்தஸ், தேவதை, பீஜம், சக்தி, கீலகம், அங்கநியாசம் அல்லது கரண்யாசம் என்று 7 அங்கங்கள் ஒரு ஸ்தோத்திரத்திற்கோ அல்லது மந்திரத்திற்கோ முன்னால் எழுதப்பட்டிருக்கும். அந்த மந்திரத்தை தருவதற்கு முன்னால் இந்த விளக்கங்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கும். இந்த விளக்கங்கள், அதாவது இந்த 7 அங்கங்கள் கொஞ்சம் நீளமான விளக்கம், அதை வேறொரு காணொளியில விவரமா பார்க்கலாம். இங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் கூட சில ஸ்தோத்திரங்களை நம்மளுடைய காணொளியிலெல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனா அதுல அங்கன்யாசம், கரண்யாசம் அல்லது இந்த 7 அங்கங்கள் இல்லாமல் தான் வெறும் ஸ்தோத்திரங்களை மட்டுமே நான் கொடுத்திருப்பேன். காரணம் என்னவென்றால் இந்த 7 அங்கங்களையும் தழுவி நாம் செய்ய வேண்டும், அந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு முறை உண்டு, வழிமுறை உண்டு, அதை நாம் பின்பற்ற வேண்டும். சில ஸ்தோத்திரங்கள் மட்டும், சில மந்திரங்கள் மட்டும் நம்பிக்கையின் அடிப்படையில் யாரேனும் ஆத்மபூர்வமாக இவற்றை பாராயணம் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல பலன் கிடைக்கும். அதன் அடிப்படையில்தான் சில மந்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் உங்களுக்கு கொடுத்துள்ளேன்.
அதையும் தாண்டி பல ரகசிய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் அவ்வளவாக என்னுடைய காணொளியில் வெளியிடுவதில்லை. காரணம் என்னன்னா, அதெல்லாம் செய்யும் போது வழி வழியாக அது ஒரு முறை உண்டு, அதன் வழியாக நம்ம செய்யணும். அதனால அதை தவிர்த்து விட்டு அந்த ஸ்தோத்திரத்தை மட்டும் பாடுவதற்கு சில ஸ்தோத்திரங்களை நான் சொல்லி வைத்திருக்கிறேன். இதெல்லாம் நம்ம கடைபிடிக்க வேண்டும். எனக்கு வியூஸ் வருது, ஆள் பார்க்குறாங்க, என்னை பாராட்டுறாங்கங்கிறதுக்கு வேண்டி எந்த ஒரு ரகசிய மந்திரங்களையோ அல்லது ஆத்மபூர்வமாக ஒரு குருவிடமிருந்தோ அல்லது அந்த தெய்வத்திடமிருந்தோ நாம் பெறக்கூடிய மந்திரங்களை நான் இந்த காணொளிகளில் வெளியிட விரும்பவில்லை என்று தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய, நான் ஒரு எனக்குன்னு இந்த ஆன்மீகத்தில் ஒரு கோட்பாடு வரைந்து இருக்கிறேன். அதாவது உள் உணர்வில் இறைவன் எனக்கு சொல்லிக் கொடுத்த பல விஷயங்கள், சில பெரியோர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் ஒரு ஃபேஷனுக்காகவும் ஒரு பேர் புகழுக்காகவும் நான் மற்றவர்களுக்கு சொல்ல விரும்பவில்லை. அதனால்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மந்திரங்களை மட்டுமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் சில சகோதர சகோதரிகள் சில ரகசியமான சில மந்திரங்களை நீங்கள் கேட்கும் போது அதை என்னால் வெளியிட முடியாத சூழல், அதாவது ஆன்மீக சூழலில் நான் இருக்கின்றேன் என்று சொல்லி உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இருந்த போதும் பலன் தரக்கூடிய பல மந்திரங்களை உங்களுக்கு நிச்சயமாக நான் இந்த வருகின்ற பல காணொளிகளில் பகிர்ந்து கொள்கின்றேன். இதை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். சரி வாங்க, இப்போ இன்னைக்கோட காணொளிக்குள்ள நம்ம போகலாம். முந்தைய காலத்துலலாம், இப்பெல்லாம் இன்னும் கிராமத்துல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இங்க கூட சிங்கப்பூர்ல கூட நான் சிறு வயதாக இருக்கும்போது நமக்கெல்லாம் தீர்க்க முடியாத உடல் உபாதைகள், நோய்கள் வரும்போது நம்முடைய பெரியோர்கள், தாய் தந்தையர்கள் இவங்கெல்லாம் இந்த தாயத்து கட்டி விடுவாங்க. நமக்கு யாரையாவது கூப்பிட்டு சுவாமி கிட்ட பூஜை செஞ்சுட்டு தாயத்து கட்டி விடுற வழக்கம் உண்டு. இன்னும் இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கும் தான் நம்புறேன். நம்ம அந்த தாயத்தை கட்டிக்கும் போது அந்த தாயத்துக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியுமா? அதாவது தாயத்துக்குள்ள என்ன இருக்கும்னா, எந்திர வடிவில் அர்ச்சிக்கப்பட்ட ஒரு எந்திரத்தை தான், நோய் தீர்க்கும் எந்திரத்தை தான் உள்ளே புகுத்துவார்கள். அல்லது பூஜை செய்யப்பட்ட திரவியங்கள், அது குங்குமமாக இருக்கலாம், விபூதியாக இருக்கலாம், மஞ்சளாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் சம்பந்தப்பட்ட சமத்துக்கள், அல்லது ஏதேனும் அந்த நோய் தீர்ப்பதற்காக சம்பந்தப்பட்ட வேர்கள், இப்படி பலவிதமாக இருக்கும். இதெல்லாம் தான் தாயத்தில் வைத்து நமக்கு நோய் தீர்வதற்கு கட்டி விடுறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்திரங்கள் சிறிய தகட்டில் எந்திரத்தை பொறித்து அதை பூஜை செய்து இந்த நோய் விலக வேண்டும் என்று அதனுள் சுருட்டி வைத்து அந்த தாயத்தை நமக்கு வேண்டி கட்டிவிடுவார்கள். நமக்கு நோயும் விலக வாய்ப்புகள் பல உண்டு. இப்படி நோய் தீர்க்கக்கூடிய ஒரு எந்திரத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அதற்குரிய மந்திரத்தையும் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பூஜையை பிள்ளையாருக்கு உரியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த மந்திரத்தை நீங்கள் படித்தீர்களானால் சிவத்தையும் குறிப்பிட்டு அழைத்ததாக சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த எந்திரத்தை செப்பு தகட்டில் பொறிக்க வேண்டும். நான் பல காணொளிகளில் சொன்னது போல உரியவரிடம் கொடுத்து இதை பொறித்து கொள்வது சாலச் சிறந்தது. அல்லது குரு ஸ்தானத்தில் இருக்கும் யாரேனும் ஒரு நபர் இருந்தால் அவரிடம் கொடுத்து இதை பொறித்து கொண்டு அந்த குரு ஸ்தானத்தில் இருப்பவரிடம் பூஜையை செய்து நீங்கள் இதை பெற்றுக்கொண்டு நீங்களும் இந்த பூஜையை மேற்கொண்டு பிறகு தாய்த்தாக கட்டிக்கொள்வது சாலச் சிறந்தது. இந்த பூஜை செய்வதற்கு சாணத்தால் ஆன பிள்ளையாரை நீங்கள் பிடித்து வைக்க வேண்டும். அதாவது பிள்ளையாரை சாணத்தில் பிடித்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து திருவிளக்கு ஏற்றி வைத்து தூபதீபங்கள் காட்டி புஷ்பங்கள் சாற்றி இந்த செப்பு தகட்டை அந்த குத்துவிளக்கின் முன்னால் வைத்து பூஜையை நீங்கள் பிள்ளையாரை தொழுது ஆரம்பிக்க வேண்டும். இந்த பூஜைக்கான நெய்வேத்தியங்கள் சுண்டல், பழம் போன்றவற்றை நீங்கள் அவருக்கு நெய்வேதனமாக வைக்கலாம். இது எதுவுமே உங்களுக்கு செய்ய வசதி இல்லை என்றால் நான் சொன்னது போல காய்ந்த பேரிச்சம்பழத்தில் தேனை ஊற்றி நீங்கள் வைக்கலாம். ஒரு டம்ளர்ல நீர் வைத்திடுங்கள். இந்த பூஜையானது நீங்கள் ஒரு 7 நாட்கள் செய்தாலே போதுமானது. இந்த பூஜையில் வைக்கக்கூடிய இந்த யந்திரம் செப்பு அல்லது வெள்ளி தகட்டில் இருக்கலாம். உங்களுடைய தாயத்து எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுருட்டி வைக்கக்கூடிய அளவுக்கான தகட்டை நீங்கள் வாங்கி இதை பொறிக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். அப்பொழுதுதான் பூஜை முடிந்த பிறகு இந்த தாயத்தை, அதாவது இந்த தகட்டை நீங்கள் சுருட்டி அந்த தாயத்தில் கட்டி தாயத்தின் உள் வைத்து கட்டிக்கொள்ள முடியும். பூஜையை நீங்கள் செய்யும் போது பின்வரும் மந்திரத்தை 1008 முறை 7 நாட்கள் நீங்கள் ஜபிக்க வேண்டும். உங்களுக்கு ரொம்ப அவசரமா இருந்ததுன்னா, இந்த நோய் தீரணும் அப்படிங்கிற அவசரமா இருந்தா ஒரு நாள் உருக்கமாக இந்த பூஜையை செய்து 1008 முறை இந்த மந்திரத்தை, பின்வரும் மந்திரத்தை சொல்லி அந்த தகட்டை நீங்கள் சுருட்டி இறைவனுக்கு வைத்திருக்கும் தூபத்தில் காட்ட வேண்டும், புகை தூபத்தில். பிறகு இறைவனுக்கு காட்டும் தீபத்திலும் நீங்கள் அந்த சுருட்டி வைத்திருக்கின்ற அந்த தகட்டை, அந்த எந்திரத்தை காட்ட வேண்டும். காட்டிய பிறகே அந்த தாயத்திற்குள் அதை புகுத்தி நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். ஆனால் ரொம்ப அவசரமாக இருக்கிறது, ஒரே நாளில் நீங்கள் அதை அணிவிக்கிறீங்கன்னா அந்த மிச்சம் 6 நாள் பூஜைகள், 7 நாள் சொன்னேன் இல்லையா, ஒரு நாள் இன்னைக்கு பண்ணிட்டீங்க, தாயத்தை எடுத்து கட்டிக்கிட்டீங்க, எந்திரத்தை உள்ளே வச்சு கட்டிக்கிட்டீங்க, மிச்சம் மீதம் இருக்கும் 6 நாட்கள் பூஜையையும் முடிக்க வேண்டும். அந்த தாயத்து உங்க கழுத்துல தானே இருக்கு, ஆமாவா இல்லையா? அதை அணிந்து கொண்டே நீங்கள் இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லி மேற்கொள்ளலாம். அது இன்னும் உங்களுக்கு உங்கள் உடலுக்கு பலத்தை கொடுக்கும். ஆகையால் இந்த பூஜையை 7 நாட்கள் நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டும். 7 நாட்களும் 1008 முறை பின்வரும் மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்து விநாயகருக்கு சொல்லி வைத்தது போல, ஆரம்பத்தில் சொன்னது போலவே பூஜைகள் செய்து முடிக்க வேண்டும். அதே வேளையில் இந்த பூஜையை செய்யும் போது, அதாவது அந்த எந்திரத்தை குத்து விளக்கின் முன் வைத்து பூஜை செய்ய சொன்னேன் அல்லவா, அந்த எந்திரத்தை நீங்கள் வைக்கும் அதே வேளையில் ஒரு சிறிய தட்டில் விபூதி வைத்து கொள்ள மறந்து விடாதீர்கள். காரணம், இந்த மந்திரமாவது விநாயகரையும் சிவனையும் இணைத்து அழைப்பதனால் விபூதி அங்கு இருப்பது சாலச் சிறந்தது. அந்த விபூதியை நீங்கள் பூஜை செய்த பின்பு நீங்கள் உங்களுடைய நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். எந்த பாகத்தில் உங்களுக்கு அந்த நோய் இருக்கிறதோ அந்த பாகத்தில் அந்த விபூதியை தேய்த்து கொள்வது மிக மிக சாலச் சிறந்தது. சரி, இப்போ இந்த சுலபமான பூஜை வழிகளை நம்ம பார்த்தோம். இதற்கு முன்னால் நான் சொன்ன எந்திரங்கள்லாம் விபூதிலையோ அல்லது குங்குமத்திலேயோ அல்லது மஞ்சள்லையோ வரைந்து வைத்து கூட நீங்கள் பூஜை செய்யலாம் என்று சொன்னேன். இது மட்டும் நீங்கள் தாய்த்தாக கட்டிக்கொள்வதால் அதை எந்திரமாக செய்து கட்டிக்கொள்வது சாலச் சிறந்தது. இருந்த போதும் எனக்கு எந்திர வடிவில் வேண்டாம் என்று நினைக்கிறவர்கள், தாய்த்து வடிவில் வேண்டாம் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையுடன் இந்த பூஜையை விபூதியில் இந்த எந்திரத்தை வரைந்து மேற்கொண்ட இந்த மந்திரத்தை 7 நாட்கள் ஒரு நாள் 1008 வீதம் சொல்லி பின்பு அந்த திருநீரை நீங்கள் பூசிக்கொண்டு வரலாம். அல்லது ஒரு சிறிய தாயத்து வாங்கி கொண்டு அந்த திருநீரை கொஞ்சம் அந்த தாயத்தில் போட்டு கட்டி கொண்டு வரலாம். என்னை பொறுத்தவரையில் எல்லாமே நம்பிக்கை, உங்களுடைய முழு நம்பிக்கை சார்ந்ததுதான். நம்பிக்கை இல்லாத எந்த ஒரு பூஜையிலுமே நீங்கள் எந்த பொருளை வாங்கி வைத்தாலும் அது உங்களுக்கு பலனை தராது. உங்களுக்கு முதல்ல அந்த இறைவன் மீதும் அந்த சக்தி மீதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். அது பலமாக இருந்தால் எந்த பொருளும் இல்லாமல் மந்திரத்தின் வழியே நீங்கள் இந்த நோய்களை ஜெயிக்க முடியும், இந்த கடன் பிரச்சனையை ஜெயிக்க முடியும். இது என்னுடைய அனுபவமும் கூட. இப்போ அந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் காணொளியில் பார்க்கும் இதுவே அந்த நோய் தீர்க்கும் எந்திரம் ஆகும். இதற்குரிய மந்திரம் ஓம் சிவ ஓம் சிவ ஓம் ஓம் சிவ சிவ, நோயெல்லாம் விலக விலக சிவ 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 சிவ, பிள்ளையார் மட்டுமின்றி எல்லாரும் துணை வருவார், பொல்லாத நோய்கள் குணமாக வழி செய்வார். சிவ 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 நசிமசி ஸ்வாஹா. ஓம் சிவ ஓம் சிவ ஓம் ஓம் சிவ சிவ. இதுவே அந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை 1008 முறை 7 நாட்கள் நீங்கள் ஜபித்து இந்த பூஜையை முன்பு சொன்னது போல செய்து வந்து தாய்த்தாகவும் நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். அல்லது விபூதியில் இந்த எந்திரத்தை வரைந்து அந்த விபூதியை நீங்கள் உங்களுடைய நெற்றியில் பூசிக்கொண்டு அல்லது உபாதை இருக்கும் இடங்களில் தேய்த்து கொண்டால் கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். அதே வேளையில் நான் எப்போதும் சொல்வது போல தயவு செய்து எல்லோரும் உங்களுடைய கர்மத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். கர்மம் என்பது நாம் என்ன உண்ணுகின்றோம், என்ன செய்கின்றோம், என்ன சிந்திக்கின்றோம், எதனை விதைக்கின்றோம், இந்த உடலில் எதையெல்லாம் விதைக்கின்றோம் என்பதும் கர்மம்தான். ஆகையால் தேவையில்லாத எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு, தேவையில்லாத நேரத்திலெல்லாம் தூங்கிட்டு, உடற்பயிற்சி செய்யாம இருந்துட்டு, தெய்வத்துடைய நாமத்தை கூட இந்த நாவால் சொல்லாமல் இருந்துவிட்டு எதுவுமே எனக்கு சரியாகலை, எதுவுமே எனக்கு குணமாகலைன்னு சொல்றது சரியில்லாத செயலாகும். அதாவது சரியில்லாத கர்மமும் ஆகும். அதனால எப்போதுமே நம்மளுடைய கர்மத்தையும் கொஞ்சம் கொஞ்சமில்லை நிறையாவே கவனிச்சு கொள்ளுங்க. முடிந்தவரை உங்களுடைய கர்மங்களை நற்கர்மங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். நிறைய பிரச்சனைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் கண்டிப்பாக தீர்க்கக்கூடிய வழியை இறைவன் நமக்கு காட்டிக்கொண்டே இருப்பார் என்று சொல்லி மேலும் இன்னொரு காணொளியில் வேறொரு எந்திர மந்திரத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.